டொண்டான் டொண்டான்னு வாச்சிங்க மண்டையை பொழந்துருவேன். சரி அண்ணே, அண்ணப்பையா, என்ன உன் பிரச்சனை? ஆமா ஆமா, அதை நீங்க அப்புறம் பேசிக்கோங்க. என்ன எல்லாரும் இப்படி வெறுக பாக்குற மாதிரி பாக்குறீங்களே? இந்தா வந்துருவாரு, இருந்தா கூப்பிட்டே இருங்க. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தா.
லா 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 லா. MKR பப்புன்னு பயலுகடா கொடூரமா. அப்பொண்ணு இப்பொண்ணு பாவா சவையா சாப்பிடே.
இவ பொம்பளையா இல்லை நெருப்பு கோழியா? நெருப்பு கோழி மாதிரி இருக்கு பின்னாடி பார்க்கும்போது.
என்ன மச்சான் வந்தோடனே என் தங்கச்சி மிருதக்காரனை கரெக்ட் பண்ணிருச்சு.
அவன் சேவை இவ பொட்டை.
ஆரம்பத்தியா பொட்டங்கிற என் கண்ணு நல்லா தெரியுமியா.
இது என்ன தொண்டை கீரை முண்டை?
அப்படியே தொண்டையை பத்தி பேசாத, எனக்கு கோவம் வந்துடும்.
எங்க அப்பத்தா தொண்டை மாதிரியே இருக்காடா.
அது எவ்வளவு அழகா நீ சூப்பர் சிங்கருக்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
கொஞ்சம் வாலிமா இங்க.
ஆனா இதுல எடுத்த வைங்க.
செல்ல தாயி
ஏழை நொப்பம்
என்னடா கைப்புள்ள
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள, கொண்ட பூவும் வாடுதடி.
போறது
ஏ கொண்ட நல்ல குலுங்குதடி உள்ள கொண்ட பூவும் ஆடுதடி. வாவ்
இதுக்கு மேல ஏறி போனா ஊத்தண்ணி கிடைக்க நான் போக மாட்டேன்.
என்ன ஊத்தண்ணி கிடைக்கல பூத்தண்ணி கிடைக்கலன்னு.
என் பொண்டாட்டி யூடியூப்ல பார்த்து 7 தடவை நீ கருக்கரை வட்ட வட்ட தெரிஞ்ச.
என் புருஷன் என்னை பார்த்து கழுத்துல வெட்டுவேன். தேவையா?
ஏ பேசாம ரெடி பெரிய திணி பையன் மகளே.
ராதா
பேசாம மாதிரியா லூசு பையன் அவனே.
லூஸா இருந்தால் லேசா பிடிச்சி விடு.
பப்பி சானுடா,
எதை பிடிச்சி விட சொல்ற?
ஒன்றும் பண்ண முடியாத குஞ்சுதா கோழி முட்டை தாவ முடியாதுப்பா.
இன்னைக்காவது தாவுடா.
நீர்
தாவுடா தாவு செவ்வாழ தாவுடா.
செவ்வாழை கிடையாது உனக்கு, நேந்திரம் பழம் தானே.
என்ன நேந்திர பழம்? அதை வச்சு நான் சிப்ஸ் போடவா போறேன்?
நல்லா பிணைஞ்சுக்கிட்டு உன் மூஞ்சில அடி பறைத்தினி பையன் மகளே.
எதுக்கு ஏன் மூஞ்சில அடிக்க சொல்ல? அந்த மிருதங்காட்ட சொல்லு.
அவன் தாண்டி பழைய கிளியாஞ்சட்டி மண்டை.
அவர் மாதிரி சட்டி மாதிரியே இருக்காரு.
அவன்லாம் உன்கிட்ட வந்தானா ஒன்றுமே செய்ய மாட்டேன், மண்டையிலே முட்டுவேன்.
ஏன் மண்டையில முட்டுறாரு?
ஏன்னா மண்டையில் அவனுக்கு அரும்பாறை.
அப்படி பேசாதீங்க, அவருக்காக நான் முடி வளர்த்து வச்சிருக்கேன்.
அருமையான பிள்ளைய போட்டிருக்கிய, ஆனால் குடும்பம் தடுக்குது.
எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா குடும்பம் தடுக்குது.
எனக்கோ வீரம் இருக்குது, ஆனால் விறகு தடுக்குது.
என்னது? என்னையா பாடி தொலை?
தலைவா
ஏய் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எதுக்கு கை தட்டினானே தெரியல முண்டாவன்.
எனக்கு தான் புரியல, ஏன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
புரியறவனுக்கு புரியும்டா.
அப்படி சொல்றாங்க. அவன் தாண்டா பழைய தூர்க்கட்டை.
ஏ அண்ணே, உன்னை அண்ணனை கூட பார்க்க மாட்டேன், உன்னை ஒச்சரிட்டு ஓடி போயிரு.
தம்பி இது ஸ்கூட்டி, நான் என்ஃபீல்டு திட்டு திட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணுவேன்.
அண்ணே ஆஹா
ஏய் நான் புல்லட்டு
புல்லட்னா நான் சைலன்ஸில் வச்சு தூக்கி விட்டுருவேன்.
சைலன்சர்ல துணியை வச்சு அடைச்சு போடுவேன்.
நீ துணியை வச்சு எடுத்தனா தீ பிடிச்சி ஒரு சூத்த வச்சு.
இங்கே மிஸ்டர் ராதா, ஒழுக்கமா பேசுங்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிரணும்.
என்னது அது?
குஜா குஜா குஜா.
குச்சா குச்சால ஓமப்படும்.
அவனுக்கு தெரியும் அவன் கோமியத்தை குடி.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி.
தம்பி தம்பி இதெல்லாம் நல்லா பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு டீச்சர்கிட்ட போய் செல்லு செய்யி. போடா நீ வாடா.
நல்லா இங்கே இரு. அவன் என்ன நடக்குதுன்னே தெரியாம வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கான் குறு குருன்னு.
அவன் வச்ச கண்ணை வச்சு பார்க்காம எடுக்கிறான். நாளைக்கு தாயம் விளையாடுவான். ஒரு தாயம் இரு தாயம் 12.
தின்னு தின்னு நல்லா தின்னு, குறுக்குறையா தின்னு நல்லா வந்துருவேன்.
இந்த ஆண்கள் பூரா அங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறது காரணமே பெண்கள் தாம்மா.
பெண்கள் நாங்க மகிழ்ச்சியா இருக்க காரணமே இந்த ஆண்கள் தான்.
வெரி குட் வெரி குட். அதுக்கு தானே உன்னை வச்சு சத்து சத்துன்னு அடிக்கிறாங்க.
எதுக்கு அடிக்கிறாங்க ஆண்களை? பரமாட்டேன். நாங்க எல்லாமே நீங்க சந்தோஷமா இருந்துருவீங்களோ?
ஏங்க நீங்கள் மணிக்கு 800 உடுப்பையோ வலையா நல்லா இருக்க.
என்ன அதை சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்கள் சிமெண்ட் மூடை பிதுங்கு.
ஏன்னா அதை பத்தி பேசாத, நீ சொல்லி சொல்லியே பாதி இழைச்சு போச்சு. கைய வைக்காதன்னு.
என்னங்க பீஸ் கரையில் காரணம் சட்டி போடலையா?
ஓ முகரைய பாரு, முகரைய. அவன் என்ன கண்டுபிடிக்கிற, நீ எதை கண்டு என்னத்தை கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க?
மச்சான் அது எப்படி மச்சான் கண்டுபிடிச்சிய?
பாரு குறை மஞ்சா.
என் தங்கச்சி சட்டி போடாத உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னம்மா நீ மட்டும் போட்டிருக்க மாதிரி பேசுற?
தொட்ட உடனே அனலா காந்துச்சா?
எங்க அங்க போய் எங்க அண்ணன் துணியை தூக்கிட்டு பாரு, அதுவும் போட்டிருக்காரு.
அவன்கிட்ட போனா கருகிருவேன். கண்டாலுமே குசை போட்டு விட்டுருவேன்.
சி
இங்க பாருங்க, அழகா இருக்கு மொழு மொழுன்னு.
அவனாவது வரால மிருதங்காரன் சட்டி கிடைக்காம வெல்டிங் வச்சிருக்கேன்.
எதுல என்ன
என்ன நீ பொம்பளை பேசினாலும் ஆம்பளை நாங்கள் விட்டு கொடுத்து போவோம்.
ஆம்பளை நாங்க என்ன பேச, நாங்க தான் விட்டு கொடுத்து போவோம்.
ஏன் ஏன் ஆம்பளை விட்டு கொடுத்து போகிறோம்?
ஏன் விட்டு கொடுத்து போறீங்க?
ஆடு உரிச்சா செவரொட்டி தராமையா போயிடுவேன்.
சோரோட்டியை தூக்கி ஒரு சோரோட்டியை வச்சு நீ என்ன பண்ண போற?
ஒரு செவரொட்டி வச்சு நானும் மணின்னு கீறி கீறி உப்பு வச்சு திம்போம்.
எங்க அண்ணனுக்கு 2 சுவரொட்டி கொடுத்துருக்கேன், பத்திரமா வச்சுக்க சொல்லி.
ஏய் மொத்தா
உங்க அம்மா
நான் சொல்ற
நான் சொல்றேன், நான் ஓ மூஞ்சாடா பிச்சாங்க வைக்க
மச்சான்
நான்
நான் ராதா பபிஸ்தானுடா ராதா.
நீ வெளியே இருக்கும்போது கல்லை விட்டு எரிஞ்சிருவேன்.
எதுல பீலையா?
சி மச்சான் எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
முகரே பாரு. இதெல்லாம் கேட்டு நீ டீ குடிக்கணும்.
நாடகமா விட்டு படமாண்ணா?
இல்ல மச்சான், இந்த ஆட்டுக்குட்டியை அறுத்து செவரொட்டில சுட்டு திக்கிறாங்களே, ஆட்டு கொட்டையை சாப்பிடுவாங்களா மச்சான்?
ஆ என்னப்பா ஆட்டுக்கிட்ட வா, புழுக்கை உன் வாயில் எறிகிறேன்.
ஆட்டு கொட்டைய
ஆட்டுக்கொட்டையா?
அடே ஆட்டு கிடாய்க்கு பிறந்தவன் தான்டா அவன். கத்துறா தம்பி. அதே மாதிரி என்ன ஏய் புருவ வெறிக்காம
நல்லா அலறி நல்லா அலறி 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 கத்து மச்சான்.
என்ன சுத்தமா அப்படியே இருக்கு.
பாத்தியா, ஆட்டுக்கு இதுலயே பிறந்தவன்
ஆட்டுக்கு எதுல வந்தவங்க?
விடு. இந்த வாரு என்னத்தா பால்வாடியில சோறு ஒலையா நாளைக்கு வா.
இரு புள்ள உட்கார்றக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கு. செப்பல் போட்டு உட்காரு, ஈரமா இருக்கு. எந்திரி எந்திரி முத.
ஜெயா ஜெயா இங்க வா.
ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்து எந்திரி.
ஜெயா கொஞ்சம் அனுசரிச்சுக்க.
என்ன கட்டி பிடிக்கிற நீ பாட்டுக்கு பேச்சோட பேச்சா?
தொடத்தாண்டி செஞ்சேன் பிறகு திணிப்பேம்மா.
எங்க அண்ணன் சொல்லி கொடுத்துருவேன். எங்க அண்ணன் கிழிச்ச கூட நான் தாண்டவே மாட்டேன்.
ஆ நீ அப்படியே குதிச்சு வருவ.
தங்கச்சி மச்சான் கூப்பிடுறாரு போமா.
ஏய் நீ அண்ணன் தானே?
ஐயா முன்பணம் எவ்வளோ கட்டணும்?
பணம்லாம் வேணாம் மச்சான், நீங்க கட்டி பிடிக்கிறத பார்த்தா போதுங்க.
இதை வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் வாங்கிக்க. அவன் மட்டும் லைட்டை போட்டுக்கிட்டே இருப்பேன்.
சரி மச்சான்.
ஒரு ரூபா தூக்கி இதுல வைங்க. முகரைய பாருங்க, முகரைய.
வாத்தா சும்மா வா.
அப்படிதான் சொல்லுவேன். அப்புறம் நோத்தா நம்பர் திட்டுவேன்.
ஏ குளுந்த நேரத்துக்கு ஏலம்.
இப்படிதான் பேசுவேன். அப்புறம் பக்கத்துல வந்தா வைவேன்.
சரி எல்லாரும் அப்படித்தான் ஆரம்பத்தில் பேசுவாங்க, அப்புறம் காலையில் விழுவாங்க.
நடிப்பு அப்படியே.
நானும் சிவாஜி கணேசனா ஏய் ஜெயா, உன் மேல கருவாடு வருதே.
என் மேலே அக்கா நல்லா மோந்து அண்ணே மோந்து பாரு.
என்னடா நகர கருவாடு வாட வருது, எங்கன தலை வச்சு படுத்தாலோ?
மருதமணி பேக் இருக்குல்ல, அதில் தான் வச்சு படுத்தே.
இங்க வா, நான் ஒன்று சொல்றேன். நான் எப்பயுமே ஊர்களில் டீசெண்டாக நடந்துக்கிருவேன்.
ஏய் நானும் டிசிப்ளினாக நடப்பேன், ஒழுக்கமாக பேசுங்க.
நம்ம ரெண்டு வரும் உள்ள ஒரு ஓனையா இருக்கேன் மருதமணி.
ஆ ஆ ஓனாவா? ஆ
கண்ணு தெரியாம அன்னைக்கெல்லாம் அந்த தகடுல முட்டி வெட்டி அவன்
நீ வேற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னையவே ஆளை சாக்கி தெரிஞ்சாப்புல.
அவன் உன்னைய பொம்பளை நினைச்சு தொட மாட்டேன், பீரோன்னு நினைச்சே தடவுவேன்.
பீரோல் நினைச்சா அப்ப கண்ணு தெரியாதா?
இப்ப வெளியே வரும்போது பாரு, வரப்போறேன்.
கூப்பிடுங்க.
ஆத்தோர ஏர்புடிச்சு
ஆத்தோர ஏற்புடிச்சு தன்னானே நானே
தன்னானே நானே நாளக சம்பா வெத வதச்சே தில்லே லேலேலோ. அத்த மக இவள் இல்லாம தன்னானே நானே நான் இவள மறக்க முடியலையே தில்லே லேலேலோ. ஆத்தோரா ஆத்தோர ஏர் உடிச்சு தன்னானே நானே நான் அழக சம்பா வெத வதச்சே தில்லே லேலேலோ.
அழகு சம்பா வித விதச்சே தில்லேலேலோ. தலைவா ஐயோ, இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே, விளக்க மாத்து கட்டையோட வந்திருக்கானே. இன்னைக்கு ரெண்டு பேரும் என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ.
எங்க வந்து ஒட்டடை அடிக்கிறேன் பாரு. அது ஒட்டடை அடிக்கிறதுக்கு அது என்ன கப்ளிங் ப்ரோ?
ஐயா சுத்தம் பண்றேங்கய்யா, ரோடு சுத்தம் பண்றேன். உங்களுக்கு சுத்தம் பண்ணவா இல்ல உங்க வீட்டை சுத்தம் பண்ணவான்ட்டு?
மிஸ்டர் மருதமணி கடிச்சு வச்சு புடிய பாத்துக்க.
கடிக்க கடிக்க நீங்க எப்ப கடிப்பீங்கன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ வாய பாரு, சிட்டுக்குருவிட்டு வாய் மாதிரி இருக்கு.
ஐயா கொஞ்சம் ஓரமா போங்கய்யா. ஐயா கொஞ்சம்.
தம்பி ஒரு அரை இருந்துச்சுன்னா அனாதையா செத்து போவேன். அவன் மண்டையை பாரு, நல்லா தைலியா மண்டை மாதிரி.
ஐயா ஒரு அறைக்கு ரெண்டு அறையா சேர்த்து கொடுங்கய்யா, முழுசா வச்சுக்கிறேன்.
சரி நான் தெரியாம தான் கேக்குறேன்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
உங்களுக்கு என்ன மண்டையில மட்டும் நரைச்சிருக்கு, மீசை இது தாடியெல்லாம் நரைக்காம இருக்கு?
அது என்ன செய்யறது மண்டையும்.
அண்ணே நம்ம சொல்ல வருதுனே, சொல்லட்டும்னே.
என்னமோ சொல்ல பேசுற வாயை பொத்திக்கிட்டே இருந்தா எப்பயா சொல்லுவாங்க?
ஆமா, அண்ணன் வந்து தமிழ் புலவர்.
இல்லைங்க, அட இருங்கங்க.
அவன் ஒரு காலி கூதி மாட்டான்.
இங்க வா, இங்க வா செல்லம், இங்க வா செல்லம்.
ஐயா ஐயா ஏன் ஐயா என்ன போய் வாய பொத்துறீங்க
ஒரே அத்தத்தை அந்த உண்ணி அந்த போகன்.
அவரை நான் தாத்தான்னு கூப்பிடவா?
நீங்க?
தலைவா, என் சாமி இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
ஐயோ
ஐயா ஏன் ஐயா, என்னவா வாய் இத்தனை
ஐயா
இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஐயா ஐயா என் வாயிலே வைக்கிறாரு ஐயா.
நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே.
பருப்புக்கரா
போடா போடா பருப்புக்கறா. என்ன பருப்புக்கறா? உடு
ஐயா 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 சொல்லுங்க ஐயா.
சளிக்கரா
சளிக்கறா. ஏய் நல்லா சொல்லு பிரியா.
ஐயா ஐயா ஐயா
தூக்குண்டுக்கரா.
மட்டக்கம்புக்கறா.
குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம்.
கிட்டலிய திண்டு குசுவ போர்.
பாட்டு முகர கட்டிய பாரு, முகர கட்டிய.
இத்தனை நாள் எங்க வரேன்?
தலைவா தலை எங்க இருந்த தலைவா? அண்ணனை சொல்ல விடுன்னு
இங்க வாங்களே தாத்தா.
என்னதா என்னதா?
பத்தியா எங்க வர்றியான் பாரு, உன்னுடைய ஹார்லிக்ஸ் டப்பாவை துறக்கிறதுக்கு வரையான் பாரு.
ஐயோ ஜெயப்பிரியாவுக்கு கொண்டு
ஏய் துணி வரி கூட கீழே விழுக போற.
அடிச்சுக்கறா தலக்கறான்
யாரைய தலக்குறாங்க?
சொல்லு தலைவா. தலை எங்க இருந்த தலைவா?
இத்தனை நாள் உமி விற்க போனேன்டா.
ஐயோ என்ன விக்க போனாரு?
உமி விற்க
நல்ல வேளை உமி விக்க போனாரு.
ஐயோ
கம்பு கொட்டுக்கறா கைக்கறான்.
தலைவா
அந்த ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க.
ஓடி பிறகு தனி மயம் ரெண்டு பேரும் கை தட்டிக்கிறாங்க.
நீ என்ன போய் தனியா போய் பேசிட்டு இருக்கிய என்ன?
உன்னைய பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் அதுதான் செய்ய முடியும். தக்கு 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 தக்கு
சக்கு சக்குன்னு
ஏன் கேம் விளையாடுறாரியா அவரு சக்கு சக்குன்னு?
சக்கு சக்குன்னு களை ஓட்டு உன் சந்தில் அடப்பானதா.
நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஏ கேளு, வயசான காலத்துல அவரை போய் பேச.
சில் சங் சக்.
ஹலோ,
தங் தங் தங்.
என்ன உங்களுக்கு நான் மீசையும் தாடி மட்டும் நரைக்காம இருக்கியா?
அது 4 பேர்த்த சூம்புனதுனால,
என்னது
4 எலும்பு சூம்புனதுனால அந்த பல் அந்த மூஞ்சிய பாருங்க ஐயா. பொம்பளையாள்லாம் வளகாப்பு போடுறதுக்கு முன்னாடி இவன் முகத்துல முழிச்சிட்டு பிள்ளை வருத்தா அப்படியே இருக்கான் பாரு.
குழந்தை அழகா பிறக்கும்.
செனையான நல்லாம்பு மாதிரியே.
நல்ல பாம்பு கூட அழகா இருக்கும், பேசாம இரு.
என்ன ஏய் சென்னையான நல்ல வம்ப யாராவது பார்த்துருப்பாங்களா?
ஏங்க பாம்பு மாசமா இருந்தா
செனக்கரா நல்லாம்புக்கரா வாய்க்கரா
ஏங்க பாம்பு எதுல முட்டை போடும்? பாம்பு எதுல முட்டை போடும்?
ஏன்னா நான் சொல்லல, வாயில வைப்பேன்.
சடக்குறேன். நாகராசா வாடா நாகராசா.
பாம்பே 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 ஆடு பாம்பே ஒரு போடு பாம்பே.
ஏலே, எந்த ஊர்ல பாம்பு பாவாடைக்குள்ளேயே போச்சுங்க வா. இது வந்து காளி தும்மியம் குடிக்க பாம்பு.
இது சார பாம்பு.
விடுங்க மிஸ்டர் கண்டங்கருவ.
அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்ப சொல்லுங்க.
உன் சூத்த பல்ல கொண்டு போ.
என்ன பல்லு? ஏன் பல்ல பார்த்து நக்கல் பண்ற பாரு.
வாட்டு உக்காருக்கறா மிஸ்டர் இளங்கோடி முண்டை.
மருதமணி மருதமணி
கருகமணி கருக்குமணி
ஆயிரம் பாட்டு சொல்லடி மானே கருகமணிய.
தக்கத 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 தக்கத
ஐயோ பக்கத்துல பாம்பு.
படுக்க போட்டு கூட்டி
நல்ல வேளை அது வாயை கிளப்பாத, அது வாயு பொல்லா வாயு.
சின்ன சின்ன மருதமணி சிங்கார குஞ்சுமணி.
ஏ சின்ன சின்ன மருதமணி சிங்காரே முத்துமணி. ஆ தலைமாடு தலைமாடு காக்குறேன்டா கருப்பு. ஆஹா, ஒரு சொட்டு ரத்தம் கீழே சிந்த கூடாதுடா. காவை ஏத்துக்கடா ஐயா. ஒரு சொட்டு ரத்தம் போக கூடாதுடா ஐயா.
ஏ கடாய நல்லா புடி, செத்து சாகிற வரைக்கும் புரி, தலையை புரி,
ஐயா
தலையை புரி, வெதற புதுங்குது.
என்ன கல்லு வந்து விழுகுது?
ஒண்ணு வந்துருச்சா?
என்ன ஆகுது?
நீ பிடிச்சதுல ஒரு பக்கம் இருந்தது கீழே வந்துருச்சுடா.
ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
இங்க வா, கைய கொண்டா. ஏலே ஏலே ஏலே, என்ன? ஏ நாத்தா குந்தாணி மாலை. இல்ல எனக்கு வலிக்குது, நீ எதுக்கு?
உங்க வாயில ஒரு துணிய வச்சிருந்தாரா? உங்களால கத்த முடியலன்னு நான் கத்துனேன் ராசா.
என் வாயில அவர் துணியை வச்சாரு, வா வாயில.
சரி இங்க வாங்க.
தலைவா
ஹலோ, ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
தலைவா, அதை கொடுக்க தலைவா, நாளைக்கு ஆபரேஷன் பண்ண கொண்டு போவோம்.
ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
அதுதான் அது, அதுதான் அது.
அப்ப இன்னொன்னு எங்க? என்ன ஒண்ணு?
இல்ல நீ புடி, அவன் புடிக்க புடிக்க நீ கத்துனி எதுக்கு?
ஏய் ரெண்டு தானையா? ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
ஏய் எல்லாரும் திட்டம் போட்டு வந்திருக்கீங்களா என் கொட்டையை காலி பண்ண?
என்ன
விளக்க மாத்துக்கறான், அடிச்சுக்கறான்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சு எங்க
பத்தியா எங்க வரேன் கோமிய வடைக்கு வர.
நீங்க என்ன பண்ணணும், அதை உடனடியா காலி பண்ணிடணும்.
சிட்டான் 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 சிட்டாஞ்சனுக்கு இந்த சுகர பண்ண நல்லா போட்டு குலுக்கு.
சிட்டான் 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 ஜின்கு அந்த சிகரெட்டில சுகரை போட்டு கலக்கு.
நான் வாரே ஒரு பாய் போட.
மண்டை உடச்சு போடுவேன். நான் வாரேன். இல்ல நம்ம வந்து வேலை நாங்க அப்ப எப்ப நீ வாமா கொஞ்சம் வாய் போட.
ஏ கிறுக்கு பையன என்ன பண்ற
அந்த அங்கிள் உங்களை நீ தெர,
நீ? பொத்து.
நீ காட்டு.
இந்த அங்கிள் உங்களை சூம்ப கூப்பிடுறாரு.
சின்ன ராசாவே சிட்டெரும்பு ஒண்ணு
கடிக்குதா?
என்னது?
நல்லா கடிக்கட்டும்.
ஏய் பாட்டை ஒழுங்கா பாடு.
கடிச்சுச்சுன்னா நான் இரும்புல சுடுதண்ணியை ஊற்றி விட்டுருவேன்.
என்ன எறும்புலையா? எறும்பே சிரிக்குண்டா தானே இருக்கும்.
ஐயோ
சிரிக்குண்டா இருக்கும். பாடுங்களேன், ஒரு பாட்டு பாடுங்களேன்.
ஏ செய்ய வரியா?
இங்க வா, ஒரு பாட்டு பாடுங்களேன்.
சின்ன பொண்ணு இவ செவத்த பொண்ணு உனக்கு காணாமத்தான் இவ கங்கல் அங்கரா தரா தரா.
சின்ன பொண்ணு அவ செவத்த பொண்ணு.
அவன் ஆட 2 மாசம் ஆக வாங்க ஊருக்கு போவோம். என்ன ஆட சொன்னா தீபாவளிக்கு ட்ரெஸ் அளவு எடுக்கிறியா?
இரு. ஏய் ஏய்,
மிஸ்டர் கரா எலும்பு கரா அடிக்கரா.
அடிக்கிறா புடிக்கிறா.
அவர் ஆட்டத்தை இப்பதானே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, இருங்க.
ஆட சொன்னீங்களா? ஆடுறேன் ஐயா. ஆட்டம்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதா.
நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடுவீங்கன்னு.
ஆமா, மயிர் சார்த்த மாதிரி கூட ஆடுவேன்.
மைக்கேல் ஜாக்சனா?
குத்துராண்டு குத்துராண்டு மருதராண்டு.
அது ஆட்டம் கிடையாது, துணிக்கு உப்பு சோப்பு போடுறேன்.
அப்ப இது பிரேக் டான்ஸ் இல்லையா அண்ணே?
மிஸ்டர் முடி மிஸ்டர் நட்டுவா களி முண்டை வாட்டு மிஸ்டர் எலி செத்து போச்சு.
எலி செத்து போச்சா?
எழுச்சத்து போதுன்னா தூக்கி போடுறான்.
கடை புறா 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 கடை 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 அட கடை புறா.
கா புர்ரா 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 புர்ரா.
ஓ இந்த விலை கட்டாகுது இது எதுக்கு
தலைவா
விதியில எஞ்சாமி போகிறதா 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 அந்த எங்கறதா உனக்கு தங்கறதா.
போகிறதா போகிறதா
எப்பா
அண்ணே
வாங்கப்பா, வந்து எரிச்சிட்டு வாங்கப்பா. சோழி முடிஞ்சிடா உனக்கு, லேசு வாசா காற்று குடிச்சிட்டாண்டாய். ஆத்தா பாத்தியா நெஞ்ச அமுக்குனதுக்கு ஓசை திருப்பி காட்டேன் பாரு. கெட்ட காலி பையன் மைண்டாவன்.
அண்ணே
ஜெயப்பிரியா நெஞ்சில அமுக்க தம்பி டக்க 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 டக்க.
தலைவா
மூச்சு
வாகான தந்தி மாறா தந்தி மாறா முருங்க மரம் வேப்ப மரம்
அந்தி மரம் ஆல மரம்.
ஆகானே தந்தி மரம் முருங்க மரம் போறா
இப்படி வேப்ப மரம் நான் வேப்பங்கோல நான் வேப்பங்கோல வெட்டாம் போறேன் தன்னே நானே தானே நானே.
ஏனா வெப்பங்கோட வெட்ட போறேன் அண்ணே நானே அண்ணே நானே அண்ணே நானே.
என்ன பாடிட்டு இருக்க? டைனோசர் படத்தை வச்சு மாதிரி.
Fight music.
தம்பி அவர்களே, என்னைய போக சொன்னா கூட போக சொல்லிருங்க. அதுக்காண்டி அங்க தூக்குறத ஏன்ட்டு தூக்கணும்? என்ன
வாட்டு மிஸ்டர் வாணி முண்டை.
வாணி வடியுது, தோணி வடியுது தம்பி.
டோனி வடியுதா?
அண்ணே வாமப்புல இருக்குண்ணே.
வாமக்கா
வாமப்புள்ளு வாய கலராத, நல்ல வாய நார வாய ஆக்காதடா.
செல்லம், நியூ சாங் பாடுங்க.
செய்யப்பிரியா செய்யப்பிரியா
சொல்லுங்க, நியூ சாங் பாடுங்க மணி, ப்ளீஸ் பாடுங்க.
பாடவா? ரெண்டு இல்லைன்னா ஒன்னு தொடவாமா.
போடே. என்ன பாதி பாட்டை முழுங்குறாரு?
வரி தெரியலன்னா இவனை மாதிரி சமாளிக்க முடியாது.
இல்லண்ணே
ஏன் ஆசை நல்லா பாடுற அந்த பாட்டை பாடே, பாடுங்களே.
மணியண்டா,
ரெண்டுல நீ ஒன்ன தொடு
அண்ணே பாண்ணே பாண்ணே பாண்ணே
ஹலோ,
மாமா.
இருமா, நீ செத்த நேரம் இருவே. செத்த செத்த
ஏய், கையை பிடிச்ச அமுக்குன்னு எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ப்ளீஸ், நீ செத்த செத்த.
உங்க அப்பா வர சொல்லு.
அப்பா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த பையன் இதை பிடிச்ச இப்படி லவக்கு நம்பிக்கை.
ஆமா ஆமா மாமா, அங்க பொண்ண தோலை பிடிச்சே உங்க கோலை பிடிக்கட்டா?
சீ
மிஸ்டர் நீலகண்டன்.
பப்பிஸ்தானு ராதா, பப்பிஸ்தானு ராதா, பப்பிஸ்தானு.
ரெண்டுல
ரெண்டுல ரெண்டுல நீ ஒண்ணு தொடு மாமா.
உங்க அப்பா கூட்டு லோத்தாயும் கூட்டு வர.
நீ பொத்து.
நீ தர. ரெண்டு இல்லைன்னா
நீ சொல்லு, என்ன சொன்ன?
நீ பொத்து,
நீ தர, நான் குத்துறேன்.
நீ காமி, நான் கலட்டுறேன்.
நீ மூடு.
ரெண்டு இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா. ஓம் பொந்தல்.
அண்ணே நம்ம பாட வருதுண்ணே, பாட
என்னமோ சொல்ல வராரு இவர், வாய வாய பொத்துறாரு. என்னவா இருக்கும்?
அண்ணே பாடட்டும்ண்ணே.
அட செல்லம் பாடு செல்லம்.
உஜாருன்னா உஜாரு, உடஞ்சார உஜாரு.
ஏ உசாருன்னா உசாரு, ஓரஞ்சார உசாரு.
என்ன செய்வேனா?
என்ன செய்ய போற நீ? என்னமும் செய்ய மாட்ட, என்னும் செய்ய விட மாட்ட சார்.
என் மாமா எப்படி பேசுறாரு, மல்லிகை பூ மாதிரி பேசுறாரு.
ஏய், செய்ய வர்றியா?
ஏய் ஜெயப்பிரியாயா, முகரே பாரு.
மல்லிகைப்பூவை பத்தி ஏன்ட்ட மருந்து பண்ணிட்டு பேசாத.
அப்படித்தான் பேசுவேன்.
என்னண்ணே அதுல இருக்கு?
மல்லிகை பூவை பத்தி உனக்கு தெரியுமா?
ஏய், நோத்தா குந்தாணி மாலை மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ பத்தி மருதமணிட்ட தெரியுமாவா?
என்ன ஓத்தா ஒப்ப மாமனே என்னையா? ஏன் ஏன்?
ஏய், மதுரைக்கு வாசமே மல்லிகைப்பூவு.
ஆ
மருதமணி வச்சிருக்காது மல்லிகைப்பூவு.
தலைவட்டா தலைவட்டா.
ஏய், பசங்க பொங்கி எறிஞ்சுக்கிட்டு இருப்பா.
சொல்லுண்ணே சொல்லுண்ணே, என்ன பத்தல
மல்லிகை பூவை கொண்டையில வைக்கணும்.
மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும்.
அண்ணே? அண்ணனை சொல்ல விடுறேன், என்னமோ சொல்ல விடுறது.
கொஞ்சம் உள்ள வரீங்களா? கேசரி கட்டி தரேன், செருப்புட்டு அடிச்சு போட மாட்டான்.
என்ன
ஏய் மிஸ்டர் தேன்றாட்டு,
ஏ தம்பி,
நீ மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுற.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் போறது போயிடுப்ப.
மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும்.
அப்படி சொல்றாங்களா? அப்ப நான் பேசணும்ல.
ஏய் பேசியா என்ன? மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும்.
ஏய் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அந்த பையன் இருக்கட்டும் மனசுல.
வசனம் மறந்துருச்சுன்னா சொல்ற இறக்கிடுவேன்.
வா வந்து பாரு, கண்ணை பிடிச்சு நோண்டி
ஏய்
ஏய் செய்ய பிரியா,
போடுவேன்.
அல்வா
மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும், அல்வா வாங்கி
அல்வா வாங்கி எதுல வைக்கணும்? எங்க அண்ணன் யோசிக்க
இங்க வா. எனக்கு
பாரு, நீ பேசுற பேச்சுல எங்க அண்ணனே சந்தேகப்பட்டு உட்காந்துருக்கு.
ஐயா ஐயா உங்களை கும்முறை கையெடுத்து கும்முறை பக்கத்துல வந்து காலில் கூட கும்பிட்டு விழுறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு இன்னைக்கு வந்து. ஆமா, பச்சேரிக்கு வந்ததுல அதுலேயும் உங்க குடும்பத்துக்கு வந்ததுல ரொம்ப பெருமை. ஆனா நான் போன அளவுல இவ்வளோ ஒரு பெரிய மனுஷன், பெரிய ஒரு குடும்பம், அந்த இல்லத்துக்கே தர்மபுரி இல்லம். தர்மபுரி இல்லம்.
தர்மம் புரி.
அப்புறம் தர்மபுரி இல்லம்டா சொன்னேன். தர்மபுரி தர்மம்டா உண்மையிலே தர்மம் கொடுக்கறது பெரிய ஒரு எல்லாத்துக்கும் எல்லாம் அந்த மனசு வந்துடாது. அதுலேயும் நீங்கள் ஒரு பரிமாறினீங்க வேறு, ஒரு பெரிய ஆளுன்னு கூட நினைக்காம அத்தனை பேரும் அந்த குடும்பத்தில் ஒரே மாதிரி யார் இதில் அண்ணன் யார் தம்பி அப்படின்ற ஒரு விபரீதம் இல்லாமல் அவ்வளோ ஒரு பெருமையாக இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கண்டிப்பா.
ரொம்ப நல்லவங்க. நானும் என் ஆயுசு உள்ள வர இந்த பச்சேரியில் அந்த தர்மபுரி குடும்பத்தார்களை பேசாமல் இருக்க மாட்டேன். ரொம்ப நல்லவங்க. இது வரைக்கும் எனக்கு காசு இருந்தால் கொடுத்து அனுப்புங்க.
ஏன் செல்லம் நல்லா தானே செல்லம் நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப என்னாச்சு?
இல்லை
அண்ணே அதெல்லாம் சந்தோஷம். அல்வா கதையை சொல்லுண்ணே.
ஏன் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அது சொல்ல விட மாட்டேன் ஐயா. அடிச்சே கொன்றுவேன் பாருங்க.
நல்லா தானே நடிக்கிறீங்க, ஆடியன்ஸ் நல்லா இருக்காங்க.
இழுத்துக்கறா அடிச்சுக்கறா.
இந்த அவன் ஒரு அடி அடிக்கிற, நீ ஒரு அடி அடிச்சு விடுறியா?
எனக்கு என்ன கிறக மயிரா? மோரே பாரு மோரே. இப்ப ஏன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நடந்துச்சு?
என்ன ப்ரோ, what bro?
நீ தான் சொல்ல விட மாட்டேன்ற. அந்த
சரி
நீ சொல்லு செல்லம், நான் இருக்கேன்
பிள்ளை எப்படி
நான் உள்ள வரேன்.
உனக்காக.
மணியண்டா,
வாடா.
அந்த பிள்ளை எப்படிடா
வீடு செல்லம், நீ எனக்கா நீ பேசு செல்லம், நான் இருக்கேன், நீ பேசு.
போயிட்டியா?
நம்ம ஆடியன்ஸ், நம்ம மக்கள், நம்ம தாயா பிள்ளையா பழகுறாங்க. நம்ம ஊருக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆமா,
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் கேட்கறேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
என்னதுப்பா மேலே ஏத்தணுமா?
மைக்கு வா, மைக்கு வா, வா.
ஐயா.
முகரைய பாரு முகரைய.
ஏய் நீ சொல்றதை தான் கேட்குறியா?
ஏய் அட சொல்லி, அந்த ஆளு தான் உள்ள போயிட்டான். ஏய் அந்த ஆள் வர்றக்குள்ள பழக்கம் சொல்லு.
தாத்தா போயிட்டாரா?
போயிட்டாரு என்னன்னு சொல்லு.
ப்ரோ தலைவியா
ஏய் ப்ரோ தலைவாவா?
என்னமோ வந்துருச்சு விடு.
இந்த அப்பா வராங்க மேல.
அங்க ஐயா வாங்க வாங்க ஐயா.